ஏன் அண்ணாமலையை பார்த்து இப்படி பயப்படுறாங்கன்னு தெரியல. இந்த ஆட்சிக்கு முடிவு வரைக்கும் புள்ளையார் சுழி போட்டாச்சு. அதனால சமத்துவ பொங்கல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்து மதமே சமத்துவ மதம் தான்யா. இல்லைன்னா 20-25% கிறிஸ்தவ முஸ்லிம்கள் இந்தியாவில வந்திருக்க முடியுமா? ஒரு முறை சமத்துவ பொங்கல் கொண்டாடுறீங்கல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக கட்சிக்காரர்களுக்கும் சவால் விடுறேன். சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாடுங்க, சமத்துவ பக்ரீத் கொண்டாடுங்க, நடக்குதா பார்ப்போம். தகராறு பண்ணலாம்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அவப்பெயரை முழுவதும் இப்ப திமுக தான் வாங்கி கொண்டு போயிருக்கிறது. இது திமுகவுக்கான முடிவினுடைய தொடக்கம்லாம் சொல்ல மாட்டேன். அந்த முடிவுல ஆரம்பிச்சு எத்தனையோ நாள் ஆச்சு. கலக்கல் எடுத்திருக்கிறது. எனவே அண்ணாமலையை தொடுவதற்கு தைரியம் இல்லாமல் சுற்றி வட்டாரத்தில் இருப்பவர்களை தொட்டு அதன் மூலமாக திமுக அரசுக்கு இறுதி காலம் நெருங்கிவிட்டது என்பதை காண்பிக்கிறது. விநாசகாலை விபரீத புத்தி என்பார்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருப்பவர் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களின் மீது தர்மபுரி காவல்துறையானது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
செருபிள்ளைத்தனமானது. திமுக அரசுக்கு இறுதி காலம் நெருங்கிவிட்டது என்பதை காண்பிக்கிறது. விநாசகாலை விபரீத புத்தி என்பார்கள். ஏதோ ஒரு பெரிய விஷயம் செஞ்சு அதன் மூலமா ஒரு வழக்கு போட்டு செஞ்சிருந்தாங்கன்னா திமுக ஏதோ செயல்படுதுன்னு சொல்லலாம். மதசார்பற்ற நாட்டுல பிஜேபி போய் ஜீசஸுக்கு வணக்கம் சொல்லணும் வணங்கணும்னு போன ஒரு தலைவரை பிடிச்சி இடையில திமுகவினுடைய கைக்கூலிகள் பின்னால் அவர் யார் என்ன, ஸ்டாலினோட எவ்வளவு உறவு, உதயநிதியோட என்ன உறவு எல்லாம் வெளியே தெரிஞ்சு போச்சு. இந்த இந்து பெயரில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர், அது திட்டமிட்டு ஜோடிக்கப்பட்ட ஒரு சண்டை. அதன் மூலமாக கொஞ்சம் தகராறு பண்ணலாம்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அவப்பெயரை முழுவதும் இப்ப திமுக தான் வாங்கி கொண்டு போயிருக்கிறது. இது திமுகவுக்கான முடிவினுடைய தொடக்கம்லாம் சொல்ல மாட்டேன். அந்த முடிவுல ஆரம்பிச்சு எத்தனையோ நாள் ஆச்சு. எத்தனாவது ஸ்டேஜ்னு தெரியல, கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கா, ஐசியூல இருக்கான்னு தெரியல. சீக்கிரமா அதுக்கு என்ன நடக்கணுமோ அது நடந்துரும். அதனால இதை பற்றி பாஜக கவலைப்படவில்லை.
அண்ணாமலை அவர்களும் நான் இங்கேயே கமலாலயத்திலேயே நான் உட்கார்ந்திருக்கேன், நீங்க வந்து முடிஞ்சா என்னை வந்து கைது பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சவால் விட்டும் கூட திமுக அரசு வந்து எந்த ஒரு கைதோ எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. ஆனா பாஜக தொண்டர்கள் மீது இல்லை அல்லது பாஜக ஆதரவாக செயல்படக்கூடிய சமூக ஊடகங்கள்லாம் பேசக்கூடியவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை வருகிறது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
உண்மை. அதாவது நான் ரொம்ப மிகைப்படுத்தி சொல்வதாக கூட தெரியும். இது ஏன் அண்ணாமலையை பார்த்து இப்படி பயப்படுறாங்கன்னு தெரியல. ரெண்டு காரணம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு காரணம் நீதி, நியாயம், நேர்மை, தர்மம் இவற்றினுடைய அடிப்படையில ரொம்ப வேகமா போறாரு. ரெண்டாவது, இதுவரை கழகங்கள் கண்டிராத மக்கள் செல்வாக்கு, கழகங்கள் கண்டிராத ஒரு மக்கள் செல்வாக்கை அதுவும் குறிப்பாக பிஜேபி தலைவர் பெற்று வருகிறார் என்பது அவர்களுக்கு வயிற்றிலே புலியை கரைச்சிருக்கிறது நான் நினைக்கிறேன். அதனால பண்றாங்க.
மூன்றாவது விஷயம் என்ன நினைக்கிறேன்னா, அண்ணாமலையை டச் பண்ணாம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் டச் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, அண்ணாமலை IPS அதிகாரி, முழுவதும் சட்டம் தெரியும், இவங்களுக்கு மேல எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சவர். அதனால அவரை டச் பண்ணா என்ன ஆகும்னு தெரியும் அவங்களுக்கு. மத்தியில இருக்கக்கூடிய அரசு மிக அளவுல வலுவான அளவுல சட்டத்தை பாதுகாப்பது, அண்ணாமலையை பாதுகாப்பது, தமிழகத்தை பாதுகாப்பது எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால திமுக கலங்கி போயிருக்கிறது, கலக்கல் எடுத்திருக்கிறது. எனவே அண்ணாமலையை தொடுவதற்கு தைரியம் இல்லாமல் சுற்றி வட்டாரத்தில் இருப்பவர்களை தொட்டு அதன் மூலமாக ஒரு பெரியதை சந்திப்பார்கள். பெரியதை அது என்னங்கிறது நீங்களே ஃபில்லப் பண்ணிக்கங்க, ஃபில்லிங் the blanks.
Vinayagar Chaturthi என்பது தமிழர்களின், இந்துக்களின் பண்டிகை இல்லை, அது வடநாட்டு பண்டிகை. அதுபோல தீபாவளி என்பதும் வந்து திமுக அரசாங்கத்தால் இயற்கைக்கு பாதிப்பு உண்டாகிறது, வேற வேற பெயர்கள்லாம் குறிப்பிட்டு வருகிறார்கள். அதே மாதிரி இப்போது பொங்கலையும் கூட சமத்துவ பொங்கல் என திமுக அரசு கொண்டாடி வருவதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதற்கு உங்களுடைய ஆதரவு இருக்கிறதா?
அதாவது விநாயகர் சதுர்த்தி தமிழ்நாட்டினுடைய அகில இந்திய அளவில் இருக்கக்கூடியது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது. விநாயகர் சதுர்த்தி இல்லாத கிராமம், விநாயகர் சதுர்த்தி இல்லாத கோவில்கள், விநாயகர் சதுர்த்தி இல்லாத ஊர்களை சொல்ல சொல்லுவோம். விநாயகர் தான் முழு முதற் கடவுள். பிள்ளையார் சுழின்னு சொல்லி போடுறோம். இந்த ஆட்சிக்கு முடிவு வரைக்கும் பிள்ளையார் சுழி போட்டாச்சு, அது வேற விஷயம். அத இந்த அதிக ஏகோபித்த ஆதரவு பெற்ற கடவுள்களை இவர்கள் கண்டு நடுங்குகிறார்கள், பயப்படுகிறார்கள். அதனால வடநாட்டுக்கு தூக்கி விட முயற்சி பண்றாங்க. இப்ப வந்து தீபாவளி, அந்த மாதிரி தீபாவளி தமிழ்நாட்டுல கொண்டாடலையா? அதிகமாக பட்டாசு இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடா தான் இருந்துச்சு. அதிகமாக பட்டாசு தயாரிக்கிற மாநிலமும் தமிழ்நாடு தான். ஒவ்வொரு பண்டிகையாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து, வெளி மாநிலத்துக்கு ஏற்றுமதி செய்து, தன் மாநிலத்தில் இல்லை என்று சொல்லி தப்பிக்க பார்க்கிறார்கள். இப்போது தைப்பொங்கல், தைத்திருநாள், இவங்க தமிழர் திருநாள் வச்சாங்க. அது தமிழர் திருநாள், நேச்சுரலி அறுவடை திருநாள், விவசாயிகளின் திருநாள். அதற்கு இன்னொரு பெயர் உண்டு, மகர சங்கராந்தி. மகர சங்கராந்திங்கிறது ஆல் இண்டியா பேர். அத்தனை ஊர்களிலும் உள்ளூருக்கு தகுந்த மாதிரி விளைபொருட்களை வைத்து அதை கடவுளுக்கு படைப்பது, சூரியனை தெய்வமாக வணங்குவது, சூரியனுக்கு படைப்பது தான் இந்த தைப்பொங்கலுடைய மையப்புள்ளி. எங்க வந்துச்சு சமத்துவ பொங்கல்? எந்த காலத்திலேருந்து இருக்கு சங்கராந்தி? நீங்க கொடுத்தீங்களே, ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்தீங்க, அவங்க என்ன கொண்டாட போறாங்களா? கொண்டாட போறாங்களான்னு சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம். உங்களுடைய இலவசங்களை வாங்கி கொள்வார்கள், யார் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. அதாவது புத்தியில மர கழண்டு போச்சுன்னா இப்படித்தான் திங்க் பண்ணுவோம். எல்லா அழிந்து போன, முடிந்து போன, இன்னும் சொல்ல போனா கழிந்து போன அந்த விஷயங்களை எடுக்கிறாங்க. இந்த மாதிரி சமத்துவம், மத சார்பின்மை. என்ன மத சார்பின்மை? அவங்கவுங்க அவங்கவுங்க மதத்தை பின்பற்றிக்கிறாங்க. கிராஸ் பண்ணாதானே வம்பு. அதனால அவர்களை ப்ளீஸ் பண்ண முயற்சி பண்றாங்க. அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேட்டீங்கன்னா, முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எப்போதுமே ஒட்டு மொத்தமாக என் மாஸ் ஒரே கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, சர்ச்சுகளும் மசூதிகளும் சொல்வது. அதை இவங்க வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இந்துல அந்த மாதிரி ஒரு கன்சாலிடேஷன் கிடையாது. அதனால கன்சாலிடேஷன் இல்லாதனால இதுல இருக்கிறத உடைச்சு வாங்குறத வாங்கிடுவோம், அதை முழுசா அப்படி வாங்கிடுவோம். அவங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம்னா கரெக்டா போட்டுருவாங்க. அதற்காக செய்யப்படுகின்ற தகுடு திட்டம்.
அதனால சமத்துவ பொங்கல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்து மதமே சமத்துவ மதம் தான்யா. இல்லைன்னா 20-25% கிறிஸ்தவ முஸ்லிம்கள் இந்தியாவில வந்திருக்க முடியுமா? ஒரு முறை இந்த நாட்டை பிரித்து வேறு நாடாக போனோம்னா அத்தனை பேரையும் அங்க ஓட்டி விட்டுருக்கலாம்ல. இங்க கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாம்ல. சீனால இருக்கிற மாதிரி பண்ணலாம்ல. இந்து செய்ய மாட்டான். இந்து என்னைக்குமே வரவேற்கக்கூடியவன். அதனால சார், இவ்வளவு பெரிய 80% இந்துவாக இருக்கக்கூடிய இந்த இந்தியால டிஃபென்ஸ் யார் பண்ணிக்கிறதுக்கு? பிஜேபி. இந்து தானே தன்னை காப்பாத்திக்க முயற்சி பண்றான். இந்து தானே கையேந்தி நிற்கிறான். இந்து தானே என்னை காப்பாத்துங்கிறான். இந்து தானே கோர்ட்டுக்கு போய் அவனுக்கு நீதி வாங்கிட்டு வர வைக்கிறான். அதனால நாம வந்து காற்றுக்கொள்வதிலே காப்பாற்றிக் கொள்வதிலேயே தடுமாறி கொண்டிருக்கிறோம், திணறி கொண்டிருக்கிறோம். அப்புறம் எப்படி போய் அஃபென்சிவா போறது? அதனால அந்த ஓட்டை பெறுவதற்கான திமுகவின் முயற்சி ஜெயிக்குதா ஜெயிக்கலையான்னு பார்ப்போம். ஏன்னா எல்லாரும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெறும் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் மட்டும் திமுக பண்ணுது, ஒன்றும் செய்யலைங்கிறது மற்ற மதத்துக்காரர்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். பிஜேபிக்கு வந்து மாற்று மதத்தவனுடைய ரெகக்னிஷன் எக்கச்சக்கமாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. உண்மை ரொம்ப நாளைக்கு மறைச்சு வச்சிருக்க முடியாது. எனவே பிஜேபி அவர்களுக்கு இடையே ஒரு நல்ல அபிப்பிராயத்தை பெற்று வருகின்ற காரணத்தினாலே இந்த en masse consolidation of minority votes இந்த தடவை மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். சமத்துவ பொங்கல் கொண்டாடுறீங்கல்ல, நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக கட்சிக்காரர்களுக்கும் சவால் விடுறேன். சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாடுங்க, சமத்துவ பக்ரீத் கொண்டாடுங்க, நடக்குதா பார்ப்போம். அந்தந்த மதம் அந்தந்த முறை பிறகு கொண்டாடும். இந்து மதம் மட்டும் மற்ற மதத்தை காப்பி அடிச்சு கொண்டாடுவான். இவனுக்கு அக்செப்டபிலிட்டி ஜாஸ்தி, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வான். அவர்களால முடியாது. அதனால நான் திமுக சவால் மறுபடியும் விடுறேன். நீங்க சமத்துவ பக்ரீத், சமத்துவ கிறிஸ்துமஸ், சமத்துவ மற்ற மதங்களுடைய பண்டிகைகளை கொண்டாடுங்கள் பார்ப்போம்.
தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரையானது 150 தொகுதிகளை கடந்து இப்போது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யாத்திரையானது தமிழக அரசியலில் மக்களிடத்தில் எந்த அளவு மாற்றத்தை உருவாக்கி இருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
மாற்றத்தை வேண்டிதான் மக்கள் எப்போதுமே காத்திருக்கிறார்கள். அது ஹியூமன் சைக்காலஜி. அந்த மாற்றத்தை யார் தருவான் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். அந்த மாற்றத்தை இவர்கள் தந்து விடுவார், இவன் தருவான் என்று மக்கள் நம்புகின்ற போது அவர் மிகப்பெரிய தலைவராகி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். அப்படிதான் எம்ஜிஆர், அப்படிதான் ஜெயலலிதா. அதற்கு பின்னால் யாருமே வரல. ரஜினிகாந்தால முடியல, விஜயகாந்தால முடியல. மாற்றத்தை எதிர்பார்த்தார்கள் இவர்களோட மக்கள். ஆனால் இப்படி ஒரு பெரிய பின்புலத்தில் இருந்து வராமல் சாமானியனாக சாதாரணமாக ஏழை கிராமத்து ஆடு மேய்க்கும் குடும்பத்தை சார்ந்தவனாக அண்ணாமலை அவர்கள் IPS படிச்சுட்டு தைரியமா அதை வந்து ரிசைன் பண்ணிட்டு இங்க வந்திருக்கிறார். அந்த மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இப்ப அண்ணாமலை கொடுக்குறார். பிஜேபிக்காரன் பிஜேபி தலைவர் அதனால சொல்றான்லாம் நினைக்காதீங்க. கிராமம் கிராமமாக மக்கள் அங்கங்க வரவேற்கிறாங்க. எல்லா இடங்களையும் புது புது எழுச்சி. கூட்டத்தை பார்த்தாலே தெரியும் எவ்வளவு இளைஞர்கள், பெண்கள், எல்லா தரப்பு மக்களும், ஹேண்டிகேப்டு பீப்புள் வராங்க, இளைஞர்கள் வராங்க, குழந்தைகள் வருது, அத்தனை பேரும் பார்ப்பதற்கு வருகிறார்கள். தன்னுடைய குடும்பத்துக்காரன மாதிரி சேர்ந்து அவர்களோடு அண்ணாமலையோடு இருக்கிறார்கள். அந்த மாற்றத்தை தருவதால இப்ப 150 தொகுதிகள்ல இப்ப நானுங்க வந்து ஒரு நம்முடைய நண்பர் ஒரு சர்வே ஒன்று எடுத்தாரு, பொலிட்டிக்கல் செஃபாலஜிஸ்ட். அவருடைய கணக்கு பிரகாரம் 150 தொகுதிகள்ல இப்ப வந்து பிஜேபி வந்து இந்த 150 தொகுதிகள் மட்டுமே பிஜேபி அறுதி பெரும்பான்மை பெறக்கூடிய அளவுல ஒரு பெரிய வலுவாக இருக்கிறது. இந்த மாதிரி இரட்டை இலக்கத்தை தாண்டி பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய வெற்றி பெறப் போகிறது. கூட்டணி அதோடு தலைமையிலே யார் வந்தாலும் அவர்களோடு சேர்ந்து இந்த மாற்றத்தை செய்யும். இந்த மாற்றம் இன்றைக்கு நான் சொல்லுகின்ற போது நமட்டு சிரிப்பு சிரிக்கலாம், எதிரிகள் பார்த்து ஏளனமாக பார்க்கலாம். ஆனால் ஏப்ரலுக்கு பிறகு ஏப்ரல் ஃபூலாக போகிறவர்கள் பிஜேபியின் எதிரிகள் தானே தவிர ஏப்ரலினுடைய கிங்காக போகிறது பிஜேபி தான். பார்க்க போகிறோம். இந்த 150 தொகுதிகள், அதற்கு மேலுக்கு மீதி இருக்கிற தொகுதிகளும் சேர்த்து பாஜக மாபெரும் வெற்றி பெறப்போகிறது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.